ஐயோ, என்ன இன்னைக்கு இன்னும் காணோம்? நேத்தே சொல்லிட்டு வந்தோம்ல. குரு என்ன சொன்னார்? வர்றேம்மா நீங்க போங்கன்னு சொல்லிட்டார்ல. அட்ரஸ் எல்லாம் கரெக்டா தான் சொல்லிட்டு வந்தோம். இருடி இரு, நீ என்னடி நாலு வருஷம் கழிச்சு தானே அரங்கேற்ற ஏறின, நான் நாலே நாள்ல கத்துக்கிட்டு அரங்கேற்ற எப்படி ஏறுறேன்னு பாரு. என் பரதநாட்டியத்தை பார்த்துட்டு ராதா நீ இடிச்சுக்கிட்டு நிக்கணும் முடியும், அந்த மாதிரி நான் கத்துக்க போறேன். என்ன நீ பரதநாட்டியம் ஆடுறத வச்சுட்டு தானே என் புருஷன் ஓ பின்னாடியே சுத்துறாரு. இருடி இரு, நான் நீ ஆடுற ஆட்டத்துல என் புருஷன் என் பின்னாடியே சுத்தணும், அந்த மாதிரி கத்துக்க போறேன். வரப்போற குரு அப்படிப்பட்ட குரு. எவ்வளவு நேரம் ஆகுதோ?
அந்த வீடா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன சகதிக்குள்ள வீட்டை கட்டி வச்சிருக்கிறாங்க.
ஆத்தியே வந்துட்டாரு. ஆத்தி வரும்போதே இப்படி கதகளி ஆடிக்கிட்டு வர்றாரு, நம்மள உச்சத்துக்கு கொண்டு போக போறாரு. வணக்கம் சார்,
தீர்காயுஷ்மான் பாவா.
உட்காருங்க சார்.
ஐயோ, உட்கார்றதுக்குலாம் எனக்கு டைமே கிடையாது. நான் உங்களுக்கு முடிச்சுட்டு மேலப்பாளையத்துல ஒரு வீட்டுல இருக்கு, அங்கே போய் முடிக்கணும். அப்புறம் முக்கிய ஒரு வீட்டுல இருக்கு. இன்னைக்கு மட்டும் அஞ்சு பேருக்கு நான் கிளாஸ் எடுக்க வேண்டியிருக்கு.
ஓகே சார், சரி.
ம் குழந்தைய வர சொல்லுங்க.
குழந்தை இல்லை சார், எனக்கு தான் டான்ஸ் சொல்லி கொடுக்க போறீங்க.
அப்புறம் நேத்து வந்து குழந்தைக்கு சொல்லி கொடுக்கணும்னு சொன்னீங்க.
என் பேர் சார், என் பேர் குழந்தையம்மா, நான் சுருக்கி குழந்தைன்னு வச்சுக்கிட்டேன்.
நீங்க சிரிக்க அம்மான்னு வச்சிருந்திருக்கலாம்.
சரிங்க சார். சார் எல்லா பிள்ளைங்களும் சொன்னாங்க அந்த சார் ரொம்ப தமாஸ் பேசுவாங்கன்னு, அதே மாதிரி தமாஸ் பேசிட்டீங்க சார்.
நான் தமாஸ் பேச்சுல மட்டும்தான், டான்ஸ்ல தமாஸ் வராது எனக்கு.
ஆ ஆ சரி சார், இப்போ என்ன ஆடணும், எப்படி ஆடணும்?
அப்போ நீங்க என்ன பண்றீங்க, இந்த சேர் எடுத்து அந்த பக்கமா போட்டுருங்க.
ஆ Okay sir, okay sir, டிஸ்டர்ப் இல்லாமல் போட்டுருவோம் சார்.
ஆ, அப்படி போட்டுருங்க. ஆமா,
ம், இன்னும் எங்கிட்ட சார் போடணும்?
உம் ஜதி பார்த்து டக் டக் டக். ஓகே, நிறைய ஆயிரும். ம் ஓகே, தட்சணை கொடுத்துட்டீங்கல்ல?
ஆமாம் சார், நேற்றே வந்து கொடுத்துட்டோம் சார்.
ஓகே ஓகே, இத இங்க வைக்கணும், இதை இங்க வைக்கணும் எங்கேயாவது.
ஆ என்ன சார்? எப்படி?
Okay okay okay,
அப்போ நான் இதை அவுத்து இடுப்பில் கட்டணுமா சார்?
மாஸ்டர் மட்டும் தான் அப்படி கட்டணும், சிஷ்யர்கள்லாம் அப்படித்தான் கட்டணும்.
ஆ Okay sir. நான் பழக்கம் இல்லை சார், சும்மா யூடியூப்பை பார்த்து கற்றுக்கிட்டேன். ஆனால் சால் ரொம்ப சிறுசாக இருக்கும் போல சார்.
உங்களுக்கு சாரியே சிறுசாதாம்மா இருக்கும்.
ஆ என்ன சார்?
நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம், நான் சொல்லி கொடுக்கறத செஞ்சா போதும்.
ஆ சரி சரிங்க சார்.
ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் குரு வணக்கத்தை போட்டு ஆரம்பிச்சிருவோம்.
ஆ குரு வணக்கம்.
ஓகேங்களா?
வணக்கம் சார்.
இந்த குரு வணக்கம் இல்லைங்க, இப்படி திரும்பி இல்லைங்க, நான் சொல்ற மாதிரி செய்யுங்க.
ஆ ஆ இந்த பப்பும் கால் பிடிச்சி வைக்கணுமா சார்?
பரதநாட்டியம்னாலே நீங்க வி ஷேப்ல தான் காலை வச்சிருக்கணும். வி ஷேப்ல இருந்து எடுக்கவே கூடாது.
Okay sir.
கை மேல தட்டும், கொஞ்சம் தள்ளிருங்க. ஏன் என்னாச்சு?
நீங்கள் தானே சார் சொன்னீங்க வி ஷேப்ல இருந்து காலை எடுக்கக்கூடாதுன்னு.
சரி ஓகே, பாருங்க, கவனமா பாருங்க.
ஆ
பா செய், ஐயோ செய்யுங்க.
பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார். எப்படி சார் செஞ்சீங்க? மறுபடியும் சொல்லித்தாங்க.
இப்படி திருப்பி இப்படி முட்டுங்க. முட்டை சொல்லலாமா?
ஆ
இப்படி கையை வச்சு இப்படி பண்ணுங்க, திருப்பி பண்ணுங்க. இப்படி ரெண்டையும் சேர்க்க தெரியாதா உங்களுக்கு?
அப்படித்தான். எப்படியா சார்?
இப்படிங்க. இதுதான் குரு வணக்கம்.
ஆ ஸ்டேஜில் வணக்கம் சொன்னேன் சார்.
இந்த வீடியோ வெளியில வரும்போது நீங்க எல்லாருக்கும் வணக்கம் சொல்ல வேண்டி வரும்.
சரிங்க சார். இப்படி வச்சாச்சு சார். நீ என்ன சார் செய்யணும்?
ம் இப்போ இப்ப நெஞ்ச நிமிர்த்தி வச்சுக்கிட்டு
ஆ ம்
என்னை பாருங்க, பண்ணுங்க.
நெஞ்ச நிமித்தி வைக்க சொன்னீங்க, நிமித்தி வச்சுக்கிட்டு இருக்கேன் சார் ரொம்ப நேரமா.
ம் அப்படியே பண்ணுங்க, நான் பண்ண மாதிரி. தண்டால் எடுக்க கூடாதுங்க.
ம்
இப்படி வச்சுட்டு இப்படி இப்படி வச்சிருந்தவங்க இப்படி போயிடணும்.
ம் ஓ இப்படி வச்சிருந்துட்டு இப்படி போய்
ம் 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 இப்படி பேக்ல போங்க. ம்
ரொம்ப கஷ்டம்தான் சார் போல.
பரதநாட்டியம் கத்துக்கிறதுனா அப்புறம் அப்படித்தாங்க கஷ்டப்படணும்.
இல்லை சார், நான் உட்கார்றதுக்கு சொன்னேன். எந்திரிக்கிறதுக்கு வேற பா பாயிண்ட் ஏதாவது இருக்குதா சார்?
அப்படி எந்திரிங்க. கை கை எங்கேயும் உணக்கூடாது. கை இப்படி வச்சுட்டு தொட்டு கும்பிடுங்க. பாதம் ஆ தொட்டு பூமாதேவிக்கு நீங்க வணக்கம் சொல்றீங்க. ஏன்னா பூமாதேவிய நீங்க காலால மிதிச்சு ஜதி போட போறீங்க. அதுக்கு அதுக்கு பூமாதேவிக்கு முதல்ல வணக்கம் சொல்றீங்க. ம் அப்படி எந்திரிங்க பாப்போம்.
சார் தப்பா நினைக்கிறேன்னா கொஞ்சம் கை கொடுங்க சார். நாளையிலேருந்து நான் எந்திரிச்சிருவேன் சார்.
எந்திரிங்க எந்திரிங்க. அப்பப்பா Okay, ஜதி போட்டுருவோமா?
Thank you sir. ம் சரிங்க சார்.
காலை வந்து வி ஷேப்ல வச்சுக்கோங்க.
ஆ பி
ம் என்ன பண்றீங்க?
பி போட்டு இங்கே ஒரு கால் இங்கே ஒரு கால் வைக்கிறேன் சார்.
வி மேல வைக்க சொல்லலாமா, வி ஷேப்ல வைங்கன்னு சொன்னேன்.
ஆ We we shape.
காலு ரெண்டு குதிங்கால் இருக்கா, அந்த குதிங்கால் ரெண்டையும் ஒண்ணு சேர்த்து காலை இப்படி வி ஷேப்ல வைங்க.
ஆ இப்படியா சார்?
ஓகே ஓகே, அப்படியே தான்.
ஆ
இப்போ நான் சொல்ற ஜதியை மட்டும் பண்ணுங்க.
ஆ ஆ
என்ன ஹலோ அப்படி நான் தான் பண்ணணும். நீங்க சாதாரண இடுப்புல கை வச்சுக்கோங்க.
செய்யுங்க.
தை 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 சார். அப்புறம் ஆ என்ன சார் இது?
அப்புறமா ஃபர்ஸ்ட் இதை கத்துக்கங்க.
நாங்க அடிக்கடி சின்ன பிள்ளையில இருந்தே கத்துக்கிட்டது தான் சார். எங்க ஊர்ல மம்பானை செய்யும் போது இதைத்தான் சார் வேலை பார்ப்போம்.
ஊர்ல மண்பானை செய்யும் போது மண்ணு மிதிச்சிருக்கீங்க, ஓகே.
ஆ
அதை இங்க செய்யக்கூடாது. இது பரதநாட்டியம். தையும் தக்கா தையும் தக்கா தையும் தக்க. என்ன பண்றீங்க?
இப்படித்தானே சார் சொல்லி கொடுத்தீங்க?
இப்படியாங்க சொல்லி கொடுத்தேன்.
ஆமா சார், we சைப்புக்கு வச்சுக்கிட்டு இப்படி இப்படி குதிக்கணும்னு.
ஏங்க வீடை முழுகிறதுக்கு சாணி போட்டு மிதிச்ச மாதிரி இருக்கு நீங்க பண்றது. அப்படி பண்ணக்கூடாது. காலை ரெண்டு இப்படி வி ஷேப்ல வச்சுக்கிட்டு தையும் தக்கா தையும் தக்கா அப்படி செய்யுங்க.
இடுப்பு ஆட்டணுமா சார்?
நீங்க இப்ப இடுப்பு ஆட்ட வேண்டாம், நீங்க உள்ள காலை முதல்ல ஆட்டுங்க. காலுக்கு மேல இடுப்புக்கு வந்துட்டீங்க. என்னம்மா இதுக்கே மூச்சு வாங்குது. நாளையில இருந்து நீங்க என்ன செய்றீங்க, பெரிய ஒரு நாடா வாங்கி பேண்ட்ல கட்டிட்டு வந்துருங்க. என்ன ஒரு நீங்க தையும் தக்க போடுறதுக்குள்ள இருபது வட்டம் இழுத்து விட்டுட்டீங்க உங்க பேண்ட்டை.
ஏன் சார் என்னன்னே தெரியல சார். எங்க வீட்டுக்காருக்கு பேண்ட் வாங்க தெரிய மாட்டேங்குது, எல்லாம் லூசா போகுது.
தையும் தக்கா இப்படி திரும்பிட்டு தையும் தக்க. இந்த இந்த செவரை அந்த வேற எந்த பக்கமாச்சும் மாத்தி வைக்க முடியுமா?
ஐயோ, கொத்தனார் உடனே கிடைக்க மாட்டாங்களே சார்.
ஓ ஓகே ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். பண்ணுங்க, நான் பண்ண மாதிரி பண்ணுங்க பாப்போம்.
இந்த இந்த கை எப்படி வைக்கணும்?
தை இந்த கை மான் மாதிரி மான் வச்சுக்கோங்க.
ஆ மா ஆ அதே மாதிரி இதுமா.
வச்சுட்டு இந்த கை வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த காலுக்கு இந்த கை தையும் தையும் தை இந்த காலுக்கு இந்த காலே செய்யுங்க.
ஓகே சார். ஆ தையம்
தையும் தக்கா அப்படி திரும்புங்க.
தையும் தக்கா
தையும் தக்கா அப்படி திரும்பிடுங்க.
தையும் தக்கா. ஆமா சார், செவர் இடிக்குது சார். ஆ
ஆஹ் அதுக்கு தான் நான் சொன்னேன். நான் நாளைக்கு நான் வரும்போது இந்த செவருங்க இருக்கக்கூடாது, அதை பார்த்து முடிச்சு வச்சுக்கோங்க.
ஆ புருஷன் கேட்டு சொல்றேன் சார்.
புருஷன்ட்ட கேட்டாலும் சரி, யார்கிட்ட கேட்டாலும் சரி, நான் என்னோட சொல்லிட்டேன்.
ஆ
ஓகே, அடுத்த ஸ்டெப் போட்டுருமா?
ஆ ஆ இப்ப ரெண்டு ஸ்டெப்பு சொல்லி கொடுத்துருக்கீங்க.
நான் ஃபர்ஸ்ட் நல்லா கவனிச்சுக்கோங்க. ம்
தாய் தக்க தாய் தக்க தாய்
தாய் தக்க தாய் இல்லம்மா, தையம் தக்கம் தையம் தக்.
தையம் தக்கம் தையம் தக்கம்.
ஃபர்ஸ்ட் இந்த விரல் அப்படி பார்க்கணும், அப்புறம் இந்த விரல் அப்படி பார்க்கணும். பாருங்க பாப்போம், நல்லா பாருங்க.
சார் கண்ணு போயிரும் போல சார். என்ன சார்?
இப்ப நான் மூணு ஸ்டெப் படிச்சு கொடுத்துருக்கேன்னா இந்த மூணு ஸ்டெப்பையும் கரெக்டா செய்யுங்க பாப்போம்.
தை தக் தை தக் தை தக் தை தக் தை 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 தை.
ம் மூணாவது. ம்
பார்த்துட்டேன் சார்.
ஆ சூப்பரா இருக்குது. வாங்க என் கூட சேர்ந்து பண்ணுங்க பாப்போம்.
ம்
ம் தையும் தக் தையும் தக்க தையும் தக்க. இப்படி வந்துட்டா நான் எங்க போறது? நேரா நடங்க. என்ன பஸ்ஸை திருப்பின மாதிரி திருப்பிக்கிட்டு இருக்கிறீங்க? ஸ்டெப்போட பண்ணுங்க. என்ன உங்களுக்கு உங்களுக்கு கலை ஆர்வமே இல்லாத நீங்களே எதுக்கு நீங்க கலை கத்துக்க வர்றீங்க? எதுக்கு நீங்க பரதநாட்டியம் கத்துக்க வர்றீங்க?
சார் கோப கோவப்படாதீங்க சார், கொஞ்சம் வரமாட்டேங்குது.
இருக்கிறவங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு. ம்
எல்லா டான்ஸும் நல்லா ஆடுவேன் சார், இந்த பரதநாட்டியம் மட்டும் வரமாட்டேங்குது சார்.
ஆமா, பரதநாட்டியம்னா கொஞ்சம் கஷ்டம் தாங்க, அது நீங்க கஷ்டப்பட்டு தான் கத்துக்கணும்.
ஆ ஓகே சார், நான் உள்ள
மெய் வருத்தத்தான் நமக்கு கூலி தரும்.
அப்படியோ?
ம்,
சரி சார். மெய் டே தம்பி, நெய் இருந்தா வருப்பமாடா, அப்பதான் அம்மாவுக்கு கூலி வருமா சொல்லிட்டேன் சார்.
சொன்னதுல மூணு ஸ்டெப்பு, அதை நான் எப்படி பண்றேன்னு மட்டும் பாருங்க.
ஆ ஆ
தையும் தக்கா தையும் தக்கா தையும் தக்கா திகி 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 தாம். செய்யுங்க.
தையம் தக்க. சார் பின்ன அவுந்து விழுந்துருச்சு சார். அதான் சார் உருவிக்கிட்டே போயிருக்குது. ஒரு நிமிஷம் நான் கட்டிக்கிட்டு வரவா சார்? தாம் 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 தாம்.
தாம் தாம் தாமா. உங்க சௌரியத்துக்கு ஜதி சொல்லாதீங்க, நான் சொல்றேன், நீங்க மட்டும் செய்ய மட்டும் செய்யுங்க.
ஆ சரி சார்.
தம் தம் தருகிட தாம் தம் தருகிட நல்லா உட்காந்து பண்ணுங்க.
ஆ
ஆ பண்ணுங்க. தம் தருகின தாம். ஐயோ அப்பா. ம்
சார் இருங்க சார் ஒரு நிமிஷம்.
ம்
ஏன் சார் அரங்கேற்றத்துல இந்த நாலு ஸ்டெப்பு வேணுமா சார் தவுறது?
ம் அரங்கேற்றத்துல எல்லா ஸ்டெப்பும் இருக்கும்.
இந்த நாளுக்கு பதிலாக வேற நாள் போடக்கூடாதா சார்?
வேற நாளா?
ஆ
உங்க சௌரியத்துக்கு பரதநாட்டியம் ஆடக்கூடாதுங்க. பரதநாட்டியத்துக்குன்னு ஒரு வரமுறை இருக்கு.
ஐயோ சார் முக்குறேனே சார், முடியலையே, மறுபடியும் செய்வா?
ம் தம் தருகி தம் தருகின தாம் தம் தருகின தாம் தம் தருகின தாம்.
ஆ ஏன் சார் ராதாவுக்கு யார் சார் மாஸ்டரா இருந்திருப்பாங்க?
ஏன்ட்ட கேக்குறீங்க?
அவ மட்டும் எப்படி போட்டிருப்பா? என்னையோட குண்டா இருந்தா சார். ஆ இந்த ஸ்டெப் இருக்கும் அவளுக்கு.
எல்லா ஸ்டெப்பும் இருக்கு. எத்தனை நாள் அரங்கேற்றம் பண்ணணும்?
நாளை கழிச்சு.
நாளை கழிச்சே வா பண்ணிடலாம். முதல்ல நீங்க போயிட்டு உங்க வயித்தை குறைங்க.
ஐயோ சார் அது மட்டும் நடக்க மாட்டேங்குது சார். நானும் ஒரு
வயித்தை குறைச்சதுக்கு அப்புறம் நீங்க சொல்லி அனுப்புங்க, நான் வந்து உங்களுக்கு பரதநாட்டியம் சொல்லி கொடுத்துக்கிறேன்.
ஏன் சார் வயிறு இருக்கிறவங்களாம் பரதநாட்டியம் பண்ண மாட்டாங்களா? அப்படி பார்த்தா நீங்க ஏன் சார் பண்ணுனீங்க?
நான் வந்து மாஸ்டர் ஆயிட்டேன்.
ஆ ஆமா சார், நீங்க நல்லா உட்காந்து எந்திரிக்கிறீங்க சார், என்னால உட்கார முடியல சார்.
ம் ம் ஏமா இவ்வளவு தூரம் பேசுறீங்கல்ல, நான் பண்ற ஸ்டெப்ப நீங்க பண்ணி காமிச்சிருங்க பாப்போம். தம் தரிக்கின தம் தம் பண்ணுங்க.
தம் தரிக்கிது தாம் தாம் தரிக்கிது தாம் தரிக்கிது ஆ தாம் தரிக்கிது தாம்.
ம் இத பண்ணிக்கிட்டே இருங்க, இந்த வந்துடுறேன் அஞ்சு நிமிஷத்துல.
சார் என்ன சார் நீங்க ஓட போய்கிட்டு இருக்கீங்க?
அட போமா, நீ ஒரு ஞான சூனியம், உனக்கு சொல்லிக் கொடுக்க வந்த மாதிரி என்ன சொல்லணும். நான் பாரு வாங்கிட்டேன்.
சார் முடியாதவங்களுக்கு சொல்லிதான் சார் கொடுக்கணும்.
ஏமா முடியாதவங்கன்னா ஆஸ்பத்திரிக்கு போங்கம்மா, எதுக்குமா அரங்கேற்றம் பண்ண வர்றீங்க? பேசாம போங்க, எனக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவே முடியாது, எங்களால ஆளை விடுங்க. உன் பீஸை நாளைக்கு வந்து ஸ்டுடியோல வந்து வாங்கிட்டு வந்துருமா.
இந்த ஆளுக்கு டான்ஸ் தெரியலன்னு நான் நினைக்கிறேன். சும்மா டான்ஸ் மாஸ்டருக்கு பேரெல்லாம் கெடுக்கிறதுக்கு பூச்சி பைச்சாமாவை போட்டுக்கிட்டு வந்துட்டாரு. போட்டு வந்திருக்காரு பாரு, சுடிதாருக்கு பேண்ட் தச்ச மாதிரி. இவர் இவர் ஒரு டான்சரு, வெளியில சொல்லிக்கிட்டு தெரிஞ்சிடாதாரும் டான்சர்னு. நல்ல டான்சர்லாம் சேர்ந்து வெளு வெளுன்னு வெடிச்சு போடுவாங்க உங்களை வந்து. டான்சரா என்னமோ இவர் தான் கத்துக்கிட்டாரு, உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறாருமா. இவருக்கு வயிறு இல்லைங்கிறனால உட்காடுறாரு, வயிறு இருக்கிற நமக்கு எங்கிட்டே உட்கார முடியுது. சரி இன்னொரு தவணை வேணா ஆடி பார்ப்போமா, அப்படி என்ன நம்மளால முடியாததுன்னு பார்ப்போம். அந்த ஸ்டெப்பை போட்டு பார்ப்போமா அவர் சொல்லி கொடுத்தத. ஷோ இது வேற சகினி பண்ணுது.
என்ன சொன்னாரு? தாம் தரிகிட தாம் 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 தத்தி தருகிறதாம் தத்தி தருகிறதாம் தராம் தராம் தராம்.